ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ராகியை ஊற வச்சு அதில் பால் எடுத்து அல்வா மணி களி செய்கிறது எப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் மொதல் நாள் நைட்டே ராகியை ஊற வச்சு காலையில் எழுந்திரிச்சி என் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பேங்க. அது வந்து ஜஸ்ட்டு சிக்ஸ் மந்த் தான் ஆகுது என் குழந்தைக்கு. நான் இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். அதனால் நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ராகியை ஊற வச்சு ராகியை மிக்சியில் ஜாரில் அடித்து இந்த மணி வடிகட்டி பாலாக எடுத்துடணுங்க. மணி வடிகட்டி பாலை எடுத்துட்டு இங்கே பாருங்கள், கெட்டியாக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு அதில் ஒரு பேன் வச்சு நான் நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். நம்ம எப்பயும் களி கிண்டுற மணி தாங்க மெத்தடேவும் நான் மணி தான் பண்ணுறேன். நல்லெண்ணெய் ஊற்றி அந்த பாலை ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கும்போது அல்வா மணி நல்லா வருங்க. கிண்டிக்கிட்டே இருக்கணும் இந்த மணி. அப்புறம் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை தாங்க யூஸ் பண்ணுவேன் நான் குழந்தைக்கு கொடுக்குறனால. ரொம்ப அதிகமாக இனிப்பு போட மாட்டேன், கம்மியாக இனிப்பு போட்டு கொடுப்பேன். அதனால் நாட்டு சர்க்கரை போட்டு கிண்டிகிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா அல்வா மணி வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்ம களி ரெடி ஆயிடுச்சுங்க. அல்வா மணி களி ரெடி ஆயிடுச்சுங்க. ராகி இதை நான் என்னோடய குழந்தைங்களுக்கு டெய்லி கொடுப்பேங்க. டெய்லின்னா டெய்லி இல்லை, வாரத்தில் டூ டேஸ் மட்டும் நான் கொடுப்பேங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. இதுதான் என்னோடய குழந்த, பேர் அகல்யா. இவங்களுக்கு தான் இப்போ நான் இந்த களி நான் ஊட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், சிரிக்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுன்னா ஒரே குஷி தாங்க. அதுனா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த மாதிரி லைட்டாக இனிப்பு மட்டும் லைட்டாக போட்டுக்கோங்க. Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.